நல்ல சம்பந்தத்தை நானே கூட்டிட்டு வரேன் சார் அப்பா அம்மா நான் உங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னம்மா என்ன விஷயம் அது அம்மா நான் கிருஷ்ண சாஸ்திரி திருமறை நான் எவ்வளவு தேவேண்டி உனக்கு சுலோக்ஷனா என்ன மனுச்சிருங்கப்பா உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணம் எனக்கு இல்ல நான் கிருஷ்ண சாஸ்திரியை காதலிக்கிறது இதுவரைக்கும் அவருக்கே தெரியாது அந்த காதலச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த வீட்டை விட்டு உங்க மனச விட்டு தோரும்ப போயிட்டாங்க அதே தப்ப நான் செஞ்ச உங்ககிட்ட விட்டு தோருமா போக விரும்பல எனக்கு ஏன் காதல விட உங்க கௌரவம் தான் அப்பா முக்கியம் அத விட நீங்க ஏன் மேல வச்சிருக்கிற முக்கியம் எங்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் மறந்துடுவேன் எனக்கு நீங்க எல்லாரும் வேணும் தேவா இப்போவே கிருஷ்ண சாஸ்திரி வீட்டு கட வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரை கண் துனுமா கண் துடுமா வட்டி போடுகும் வேண்டாமா சார் தம்பி ஆனா அவங்க வீட்டு பெரியவங்க கல்யாண விஷயத்தை பேசிட்டுவாங்க ஆனா அதுக்கும் லவ் பண்றது தப்பு இல்லை பெரியவங்க கிட்ட ஓடி போடுறதுதான் தப்பு போய் பேசிட்டு வாங்க

வாய் முடிட்டு வா மரியாதையா தான் வந்திருப்பல்ல வாங்க போலாம் பூவ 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 டேய் சுலைமான் நீ நினைச்சதெல்லாம் நடக்குதுடா யூ ஆர் சக்சஸ் ஷர்மில உன்னை லவ் பண்றேன்னு எல்லார்ட்ட சொல்லிட்டா சம்பந்தம் பேசிறதுக்கு உங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க ஏ வீட்டுக்கு ஏண்டா டேய் அவங்க போயிட்டு இருக்கிறது கிருஷ்ண சாஸ்திரி வீட்டுக்குடா அங்க போனாங்கனா நான் சொல்ல மண்ணுக்கு தெரியல இவனுங்களுக்கு எந்த சொன்னல்ல அட்ரஸ் சொல்ல கூடாது எந்த பக்கம் போகணும் சொல்லி தொலை காலனி இதுதான் ஆனா வீடு எங்கன்னா தெரியல சார் நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தற்போது ஆபத்தில் உள்ளார் நாலு மாசத்துக்கு அப்புறம் தொடர்பு கொள்ளவும் எப்போ பிரபாசன் நினைச்சு போன கட் பண்றாரா இப்ப யாருக்கு போன் பண்றது ஆஹ் கிருஷ்ண சாஸ்திரிக்கே போன் அடிப்போம் அவனுக்குதா கிருஷ்ண சாஸ்திரின்னு சொல்லி நம்மளை மாட்டி விட்டது அவன்தானே கொஞ்ச நேரம் அவன் கிட்டயும் விளையாடுவோம் ஹலோ யாரு என்கவுண்டர் ஏகாம்பரண்டா என் பென்று ஐயோ இவ இன்னும் இந்த கேஸ் விடல போல இருக்கே சொல்லுங்க சார் தப்பான ஆள் கிட்ட என்ன அனுப்பி வச்சிட்டேன்ல உன் வீட் அட்ரஸ் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு டிராஃபிக் மட்டும் இல்லைன்னா இன்னும் பத்தே நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பேன் அடச்சா இவன் நம்மளை குழி தொண்ணி புதைக்க விட மாட்டோம் போல இருக்கு என்னடா ஆச்சு நோக்கு இவ்வளவு பதட்டமா எங்க போயிட்டு யாராவது வந்து கேட்டா வர ஒரு மாசம் சொல்லிடுமா

இந்த வீடு நரசிம்ம சாஸ்திரி சுவாமிகள் வீடு தானே யார் யார் சொன்னது இந்த வீடு என்னோடது இங்க நரசிம்ம சாஸ்திரி வீடு தெரியுமா உங்களுக்கு ஏன் தெரியாது காட்ற ஏன் கூட வாங்க நிறுத்து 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 இங்க தான்டா வா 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 சீக்கிரம் வா சீக்கிரம் வா ஆ இது வந்துட்டே இருங்க ஆஹா அம்மா என்ன இப்படி இருக்கணும்டா மகாலட்சுமி பிம்பலகடி பிளாக்கி மாதிரி இருக்காங்க யார் தம்பி நீங்க கிருஷ்ண சாஸ்திரியை பார்க்கலான்னு வந்தோம் ஐயையோ அவன் இப்பதான் ஏதோ அவசர வழியா வெளியில போயிருக்கான் அவருக்கு இருபத்தையர் ரூபா வந்து கொடுக்கணும் இருபத்தஞ்சாயிரமா ஆமா இங்கே நிற்கிறேளே உள்ள வாங்கோ உன் பேரு என்ன கிருஷ்ணா போறேன்

வரும்போது <laughs> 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 அம்மா கையால சாப்பிட்ணும் போல இருந்தது அதான் வந்துட்டேன் அம்மா மேல யாரும் வாசம் வாசக்காரப்பில்ல பாக்கம் அடையிருங்களா நடிகன் படத்துல வர சத்யராஜ விட பெரிய நடிகனாக இருக்கான்டா அவங்க எடுத்துக்கா எலுமிச்சம்பழம் ராமா ஆமா இதோ பேசனோடனே எடுத்துக்க எங்க அண்ணன் பொண்ணு உங்க கிருஷ்ண சாஸ்திரியை லவ் பண்றா உங்க அபிப்ராயம் என்னன்னு அண்ணனுக்கு எடுத்துக்கிட்ட சொன்னாங்க ரொம்ப சந்தோஷங்க பொங்கள மாதிரி பணக்காரா எங்கatlasல சம்பந்த வச்சுக்கிறதுக்கு நாங்க இல்லையா புண்ணியம் பண்ணிருக்கனோ அம்மா எதுக்காகப்பா நாம வெஜ் அவாளோ நான் வெஜ் ஒத்துகாதிங்கோ உனக்கு கொன்னா பாவம் போச்சுன்னு பெரியவா சொல்லுவா பணத்துக்கு முன்னாடி வெஜ் ஆதுது நான் வெஜ் ஆதுது ஆ உங்களோட சம்பந்தம் எங்களுக்கு சம்மதம் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்கமா எனக்கு தெரிஞ்சு உங்க புருஷன் இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ்க்கு ஒத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இந்த அத்தை நான் வெச்சது தான் சட்டம் நான் ஊன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஊ ஊன்னு சொன்னாரனா கோனா குத்துவே பாத்துக்கோ இது மேலமா குத்துவீங்க அது அது செல்லமா கோமட்டில குத்துவேன்னு சொல்றாங்க ஆமாமா அதேதான் சரிங்க நாங்க புறப்படுறோம் ஒரு நல்ல நாள் பார்த்து பொண்ணு பாக்க வாங்க வந்துறோம் உனக்கு என்ன பைத்தியமா நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேனா இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதமா நீ கேட்டியா நீ இந்த விருப்பலியா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு ஏன் முடிவு முக்கியம் இல்ல நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து எடுக்கிற முடிவுல தான் இருக்கு அப்பதான் ஒத்துக்கிட்டாரு இல்ல ஆமா ஒத்துக்கிட்டாரு நான் கிருஷ்ண சாஸ்திரிங்கறனால ஒத்துக்கிட்டாரு அது சுலைமான் தெரிஞ்சா ஒத்துக்கவே மாட்டேன் கிருஷ்ண சாஸ்திரி என் பேர் கிருஷ்ண சாஸ்திரி இல்ல சுலைமா உன்னோட அத்தை சரஸ்வதி பாஷாவோட புள்ள அவன் முஸ்லிம்னா அப்ப நீ யாரு அம்மாடி பிராமணர்கள் சேர்ந்து யாகம் பண்ணது ஒரு முஸ்லிம்க்கும் ஒரு கிறிஸ்டனுக்குமா அம்மா தாயே தாய் செஞ்சுக்கல மன்னிச்சிருமா மாமாவோட கோபத்தை குறைச்சு ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கணுங்கிற ஆசையில தான் வந்த உன்னை காதலிக்கணுங்கிற எண்ணத்துல இல்லை இந்த கல்யாணம் நடக்காது மறந்துரு என்னால முடியாது நீ யாருன்னு தெரியாம இருக்கும் நான் உனக்கு அதளிச்சேன்

எமிரேட்ஸ் ஃப்ளைட்டை பிடிச்சி பறந்து வந்துட்டேனாக்கும் நல்லது நிச்சயதார்த்தத்துக்கு நீங்களே ஒரு நல்ல தேதி பார்த்து சொல்லுங்க இந்த வாரமே வர்ற வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி முப்பத்தி நிமிஷத்துக்கு சுபயோக சுப முகூர்த்தம் இருக்கு அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுடலாம் சுபம் அந்த முகூர்த்தத்திலேயே தாம்பூலத்தை பார்த்து நரசிம்மசாஸ்திரி இந்த வீட்டுக்கு வந்தா நம்ம கதை கந்தல் ஆயிடுதா ஆகாது ஹலோ சங்கரமாண்டியா அவன் யாரு நீங்க தானா சரி சார் விரோதி வீட்டுல விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்க நீயும் உன் புள்ளையும் லுங்கியும் ஜட்டியும் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா யாரா நீ உன் நலன் விரும்பி உனக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கற நோட் பண்ணிக்கோ என்னது அந்த வீரபாண்டிய ஐயா தம் பொண்ண நரசிம்ம சாஸ்திரி பையனுக்கு கட்டி கொடுக்கறாராம் நரசிம்ம சாஸ்திரியா அவன் யாரு Facebookல கடைபானா அவர் Facebookக்கு இன்ன புக் எல்லாம் வரல நான் ஒரு நம்பர் சொல்றேன் எழுதிக்கோ 9160127777 நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி அழு ஹலோ

அந்த வீரபாண்டிய மகளை உனக்கு மருமகள் ஆகிக்க போறியா ஆமாண்ணா நீங்க உங்க ஆத்துக்காரி குழந்தைய உங்க அடி ஆட்கள் அத்தனை பேரும் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வந்து இருந்து விருந்து சாப்பிட்டு போகணும் சாஸ்திரி அந்த வீரபாண்டியனுடைய மகளை என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிறேன் அதையும் மீறி நீ கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முயற்சி பண்ணு வச்சுக்க அதே மேடையில உன்னையும் பையனையும் குறுக்கால வெட்டிடுவேன் உடனே போய் கல்யாணத்தை கேன்சல் பண்ண என்னாச்சுனா எதுக்காக இவ்வளவு டென்ஷனா இருக்கேன் அத என்னடி கேக்குற இந்த கல்யாணம் நடந்தா என்னையும் நம்ம பையனையும் குறுக்க விட்டுவேன்னு சொல்றான் டேய் அந்த சங்கரபாண்டி அப்படியே அப்ப மேரேஜை கேன்சல் பண்ணிட்டா அது வீரே படி சும்மா விட்டு வரானா அவன் சும்மா இருப்பான் அவனும் என்ன வெட்ட தான் போறான் என்ன டென்ஷனா இருக்கீங்க அதான்டா அந்த வீரபாண்டியரோட பொண்ணை நீ லவ் பண்ணி தொலைச்சது அங்க கல்யாண சாவு மூணு அடிக்க போறது இங்க என்னப்பா சொல்றீங்க நான் எப்ப அவளை லவ் பண்ண கல்யாணம் பண்றதுக்கு என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க அவாத்திர நீ யாகம் கூட நடத்திருக்க நான் எந்த யாகமும் நடத்தலப்பா என்னடா சொல்ற யாகத்தை நீ நடத்தலையா இல்லம்மா வேற யாரும் நடத்திருப்பா நான் தான் நடத்தினம்மா நீயா தம்பி எப்படி இருக்க யாருடி இந்த பையன் நோக்கப்படி தெரியவன நம்ம புள்ளதான்னா

என்ன லவ் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாங்கன்னு எனக்கு பயமா இருக்குப்பா அப்போ வீரபாண்டியம் பொண்ணு காதலிக்கிறது ஒன்னையா ஆமா அப்பா அவர்களே இவனுக்கு தோப்பனாரா நடிச்சு உன கல்யாண மேடையில உட்கார வச்சுட்டா இவன் தலை கட்டு நம்ம புள்ளையான